இந்த புருவத்துக்கு இருந்து இந்த பக்கம் இப்படி கிளாக் வைஸ் 3 முறை இந்த மாதிரி வந்து செய்யணும். அது மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் இந்த எலும்பு பகுதியில் மட்டும் நம்ம வந்து மூமெண்ட் கொடுத்தா போதுமான.
நல்லா இருக்கு, தெரியுது.
படிக்கிற அளவுக்கு தெரியுதுங்க.
முன்னெல்லாம் கிட்ட சுத்தமாக தெரியாது. இப்போ அவ்வளோ மைனூட்டாக எனக்கே கண்ணு மிஸ் மிஸ்ன்னு தெரியாது.
தெரியாதுங்க.
அதை படிக்க முடியுதுங்களா உங்களால்?
முடியுதுங்க.
நேரில் இங்கே வாங்க. இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலண்டரு. இந்த காலண்டரில் சின்னசாக கீழே இருக்குது பாருங்க, அது படிக்கிறேன்றாரு. நீங்கள் படிங்க.
26, 27, 28, 29, 30.
26. ஆ ம் ம்
இப்போ சொல்லும் போது நம்மளுக்கு கண்ணு பவர் மட்டும் தெரியலனா இப்போ இன்னும் நிறைய ரீசன்ஸ்னாலே இருக்கலாம். அவங்களுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து நரம்புகளுக்கு வந்து சர்க்குலேஷன் இருக்கும், நைட் ஷிஃப்ட் வந்து பார்க்குறதா இருக்கும், அதிகமான எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கும். இதனால் ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக ஆயிருக்கும், தேவையான சத்துக்கள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆகுறதுனால தான் டிலே வந்து ஆகுது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார் ஐதாஸ். 5 வருஷமாக கிட்ட பார்வை குறைபாடு, பல டாக்டர்களை பார்த்தாச்சு, நிறைய செலவு பண்ணாச்சு. இங்கே வந்து எப்படி சரியாச்சு, ஆண்டவர் தைலம் அப்படி என்ன மிராக்கல் பண்ணுச்சு அப்படின்ற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயா எங்கேருந்து வந்திருக்காரு, இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்கிறதுக்கு முன்னாடி, ஐயாவுக்கு 5 வருஷமாக கிட்ட பார்வை தெரியாது. இங்கே வந்து ஒரு 1/4 மணி நேரம் கண்ணுக்கு மருந்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் உட்கார வச்சு கண் கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிச்சு. வந்த உடனே கிட்ட இருக்கிறதெல்லாம் படிக்கிறாரு. படிக்கிறதையும் இப்போ பாருங்கள், நல்லா இருக்கு, தெரியுது.
படிக்கிற அளவுக்கு தெரியுதுங்க.
முன்னெல்லாம் கிட்ட சுத்தமாக தெரியாது. இப்போ அவ்வளோ மைனூட்டாக எனக்கே கண்ணு மிஸ் மிஸ்ன்னு தெரியாது.
தெரியாதுங்க.
அதை படிக்க முடியுதுங்களா உங்களால்?
முடியுதுங்க.
நேரில் இங்கே வாங்க. இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலண்டரு. இந்த காலண்டரில் சின்னசாக கீழே இருக்குது பாருங்க, அது படிக்கிறேன்றாரு. நீங்கள் படிங்க.
26, 27, 28, 29, 30, 31.
26. ஆ ம் ம் Super sir, super.
Number க்ளீனாக எனக்கு ஒரு தெரிதுங்க.
Clean.
மின்னுத்தோட இப்போது மருந்தால் விட்ட பிறகு படிக்கிற அளவுக்கு எனக்கு தெரியுதுங்க.
ஆ ஆ
அது இப்போ நம்பர் அது
முன்ன விட இப்போ மருந்து விட்ட பிறகு நல்லா தெரியுது,
நல்லா தெரியுது. இன்னும் மருந்து விட விட எனக்கு கிளியர் ஆகணும்னு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்போது 5 வருஷமாக உங்களுக்கு கிட்ட பார்வை குறைபாடு இருந்ததுனால எவ்வளோ டாக்டருக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க? நிறைய டாக்டர் சொன்னீங்களே, எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க?
நான் ஒரு 3-4 டாக்டர் பார்த்துருப்பேங்க. நான் பார்த்துட்டு அவங்க வந்து லென்ஸு தான் கொடுத்தாங்க.
4 டாக்டர் பார்த்துருப்பீங்க. ஓ
ஐ ட்ராப்ஸ் விட்டு லென்ஸு செக் பண்ணாங்க, லென்ஸ் கொடுத்தாங்க.
ம்
அது லென்ஸ் போட போட என்ன ஆகுதுங்க, ஒரு ஒரு வருஷத்தில் என்ன ஆகுதுங்க, அது திரும்ப லென்ஸ் பவர் கம்மியாகும், திரும்ப புது லென்ஸ் போடணுமா இருக்குங்க.
ம் ம்
இந்த மருந்து விட்ட பிறகு இப்போதைக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ ஒரு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து எனக்கு வந்து ஒரு படிக்கிறனுடைய தெரியுதுங்க.
ம்
இன்னும் 1 மந்த்து மருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு விட விட இன்னும் படிக்க வேணும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
நம்பிக்கை இருக்குது. இப்போ இவ்வளோ நாளாக அவன் சின்ன என் கண்ணே ரொம்ப மைன்யூட்டாக பார்த்து தான் படிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ நீங்கள் சாதாரணமாக படிக்கிறீங்க. இப்போ இவ்வளோ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குல்ல, இப்போ எப்படி நினைக்கிறீங்க?
என் மனசு சந்தோஷமாக நினைக்கிறேங்க நான்.
சந்தோஷமா நினைக்கிறீங்க?
கண் பார்வை வந்து மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க.
சூப்பர் சூப்பர், அருமையான வார்த்தை சொன்னீங்க.
கண் பார்வை இருந்தது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க.
ம்
நம்ம யாருனுடைய ஹெல்ப் இல்லாமல் நடக்கக்கூடியதுக்கு, போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் கண்ணு தான் நம்மளுக்கு மெயினுங்க.
ம்
அதனால இந்த மருந்து விட்ட பிறகு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, இன்னும் நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டேங்க.
சூப்பர். நேர்களே, இதுதான் ஆண்டவர் தைலம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்க டாக்டர் ஐயா தயாரிக்கிற ஒரு அற்புதமான மாமருந்து. படித்த பட்டதாரி மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள் 2 பேரும் சேர்ந்து தயாரிக்கிறது. இப்போ அவர் கண்ணுக்கு மருந்து விடுறதா பாருங்க.
இப்போ கண்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆயில் வந்து விடணும். ஒரு சொட்டு விட்டால் போதுமானது. ஒரு ட்ராப் விட்டு கண்ணை மூடிக்கணும். கண்ணை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. நல்லா கண்ணை வந்து மூடியை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அதே மாதிரி இருக்கணும். அது 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்களை சுற்றி வந்து வர்ம புள்ளிகள் வந்து இருக்கும். அந்த புள்ளிகளை வந்து ஏக்கி கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மூக்கில் இருந்து இந்த புருவத்துக்கு இருந்து இந்த பக்கம் இப்படி
ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 1 டீஸ்பூன்
கிளாக் வைஸ் 3 முறை இந்த மாதிரி வந்து செய்யணும்.
5 டீஸ்பூன்.
அது மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்
ஏன்னாக்கா அவங்க மாதம் மாதம் என்ன பண்ணுறாங்க, 24,000 ஒரு ஜூஸ் அதை போடுறாங்க.
இந்த எலும்பு பகுதியில் மட்டும் நம்ம வந்து மூமெண்ட் கொடுத்தா போதுமானது.
அது 4 ஜூஸ் போட்டால் சரியாக
இந்த மாதிரி காலை மாலை வந்து 2 கண்களுக்கு ஒரு ஒரு சொட்டு விட்டுட்டு இந்த மாதிரி clockwise 3 times, anti clockwise 3 times விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் 3 times clockwise 3 times anti clockwise இந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வர்ம புள்ளிகள் இயக்கப்பட்டு கண்களுக்கு வந்து எல்லா மசில்ஸும் எல்லாமே வந்து கோன்ஸ் அண்ட் ராட்ஸ்ன்னு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு கண் பார்வை வந்து மேம்படும்.
சரிங்களா? ஆனால் ஒரு 90 பண்ண இதுதான் அந்த பாம்பு எந்திரிக்க முடியல. அவங்க எந்திரிச்சு விட்டாக்கா அப்புறம் நான் சொல்கிறேன். அதனால் இது ஸ்ட்ராங்காக அம்மா கூப்பிடுவாங்க.
நேர்களே, கண்ணுக்கு மருந்து விட்டுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ கண்ணுக்கு மருந்து விட்டு எக்ஸசைஸ் பண்ண டாக்டர்கிட்டே கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
சார் எப்படி இருக்கீங்க? சார், நீங்களும் உங்களுடைய டீமும் தயாரித்த இந்த ஆண்டவர் தைலம் மிகப்பெரிய அற்புதம் செஞ்சுட்டு வருதுன்னு தான் சொல்லலாம்.
ஆமாங்க
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விட்டு இவருக்கு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா 5 வருஷம் குறைபாடு, ஆனால் நல்லா தெரியுதுன்றாரு. ஒரு சிலருக்கு ஒரு மாதம் ஆகுது, ஒரு சிலருக்கு 2 மாதம் 3 மாதம் கூட ஆகுது. ஏன் இந்த இடைவேளை? ஏன் ஒரு ஒருத்தருக்கும் இது மாதிரி மாறுபடுது?
ஐயா. இது வந்து இதில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பறவை வந்து கம்மியாக இருக்குது, மங்கலாக தெரியுது, எனக்கு தூரம் இருக்கிற விஷயம் வந்து ரொம்ப மங்கலாக தெரியுது, சில பேர் கிட்ட இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் எனக்கு சரியாக தெரியல அப்படின்றதுக்கு முதல் காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக ஆகிறது, நிறைய நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறது. அப்போ என்னென்னா நம்மளோட ஐ வந்து நிறைய மசில்ஸால் செய்யப்படும். அந்த மசில்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி டியூனப் ஆயிடுது. இப்போ ஐயா சொன்னாங்க எனக்கு வந்து பவர் வந்து இருந்துச்சு, ஒரு வருஷமாக எனக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரீடிங் பண்ணும்போது மட்டும் அந்த கிளாஸஸ் போட்டால் போதும். நிறைய பேர் நான் மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா ரீடிங் கிளாஸ் வந்து எல்லா டைமும் வேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதனால முன்னாடி இருக்குது எனக்கு தடுமாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. பைஃபோக்கல்னு சொல்லி கொடுப்பாங்க. அது ஒரு கரு மாதிரி இருக்கும் கண்ணாடி, அது மாதிரியான கண்ணாடி வந்து யூஸ் பண்ணணும். ரீடிங் மட்டும் இல்லைன்னா ரீடிங் மட்டும் யூஸ் பண்ணணும்.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ இது ஷார்ட் சைட் இருக்கும், தூரம் இருக்கிறது மங்கலாக தெரியும். அப்போ அவங்க வீட்லேயே இருக்கும் போதோ இல்லை ஆஃபீஸ்லேயே வேலை செய்யும் போது அப்போ அந்த கண்ணாடி தேவையில்லை. 10 அடிக்கு மேலே இருக்க பொருள் தான் வந்து அவங்க பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி போட்டு இவங்க அந்த பழக்கத்தினால இந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து ஆகி மசில்ஸ் அதுக்கேற்ற மாதிரி டியூன் ஆகிறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்து அரைஸ் ஆகுதுன்றது மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. இன்னொன்று, ஏன் வந்து டைம் டிலே ஆகுது ஒரு ஒருத்தருக்கு மெடிசின்ஸ் கொடுத்த அப்படின்னா, உடல் வாகு அவங்களுக்கு ஏற்கனவே உடம்புல வந்து வேறு சில தொந்தரவுகள் இருக்கலாம், டயபிட்டிஸ் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இருக்கலாம். இன்னொன்று சில சத்து குறைபாடுகள் வந்து இருக்கலாம். இப்போ சொல்லும் போது நம்மளுக்கு கண்ணு பவர் மட்டும் தெரியலனா இப்போ இன்னும் நிறைய ரீசன்ஸ்னாலே இருக்கலாம். அவங்களுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து நரம்புகளுக்கு வந்து சர்க்குலேஷன் இருக்கும், நைட் ஷிஃப்ட் வந்து பார்க்குறதா இருக்கும், அதிகமான எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கும். இதனால் ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக ஆயிருக்கும், தேவையான சத்துக்கள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆகுறதுனால தான் டிலே வந்து ஆகுது.
Super sir. நேயர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ரெட்டினோபதி இருக்குது, மாலைக்கண் நோய் இருக்குது, கண் ஃபிஷர் ஆகிருக்கு, கண் நரம்புகள் டேமேஜ் ஆகிருக்கு, பல்ஜ் ஆகிருக்கு, கண் பார்த்தீங்கன்னாக்க மங்கலாக தெரியுது, பூச்சி சுற்றுற மாதிரி நைட்டில் அப்படியே மின்மினி பூச்சி சுற்றுற மாதிரி இருக்குது, கண் வந்து பர்னஸ் ஆகுது, கிளாரிட்டி இல்லை, கண் கூசுது, கண்ணில் நீர் வடியுது, கண் சிமிட்டிகிட்டே இருக்குது, கண் வலிக்குது, இப்படின்னு 96 வகையான கண் பிரச்சனைக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்துருக்குறாங்க. படித்த பட்டதாரி மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்களும் சேர்ந்து கொடுக்குறாங்க. இங்கே வர்ற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நாடி பிடிச்சி பார்த்து அவங்க நோய் என்ன, எதனால் வந்துச்சு, என்ன மருந்துகள் கொடுத்தா சரியாகும் அப்படின்றதையும் உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு, சரியான ஆலோசனை கொடுத்து தீர்க்க முடியாத நோய்களையும் சிறப்பாக சிகிச்சை கொடுத்துட்டு சிறப்பான முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு வராங்க, சரிப்படுத்திட்டு வராங்கன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். இங்கே BP, sugar, wheezing, asthma, thyroid, kidney failure, liver failure, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அனைத்து வகையான தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துருக்காங்க. டெஸ்டமனி வீடியோ நிறைய போட்டிருக்காங்க. பித்தப்பைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் போட்டிருக்காங்க. பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டும் நிறைய போட்டிருக்காங்க, அதையும் பாருங்கள். நிறைய மருத்துவர்களை போய் பார்க்குறீங்க, அவங்களையும் பாருங்கள். ஒரு டைம் இங்கே கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்களேன் தான் சொல்லுவேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார். இப்போ நீங்கள் ஹைதராபாத்.